Welcome to Jolly Kids Time குட்டீஸ். தமிழ் வகுப்பு சுவைகள் பார்க்கலாம் வாங்க. சுவைகள் மொத்தம் 6. அறுசுவைகள்: இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உவர்ப்பு. இனிப்பு. இனிப்பு சுவை எல்லாருக்குமே பிடிச்சது. லட்டு, கரும்பு, பழங்கள், இனிப்பு வகைகள் எல்லாம் இனிப்பு சுவை. கார்ப்பு, காரமாக இருக்கிறது கார்ப்பு. மிளகாய், இஞ்சி, மிளகு இதெல்லாம் கார்ப்புக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த சுவை என்னன்னு பார்ப்போம். புளிப்பு. புளிப்பு சுவை புளிப்பாக இருக்கும். புளிப்பு சுவைக்கு எடுத்துக்காட்டு புளி, மாங்காய், எலுமிச்சை. கசப்பு. கசப்பு சுவை உடலுக்கு நல்லது. கசப்பு சுவை நிறைந்த உணவுகள் பாகற்காய், சுண்டைக்காய், வெந்தயம் இதெல்லாம் கசப்பு நிறைந்த உணவுகள். அதே நேரம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. உவர்ப்பு. உவர்ப்புனா உப்பு கரிக்கிறது. எடுத்துக்காட்டு உப்பு. உப்பு உடலுக்கு நல்லது, சமையலில் கண்டிப்பாக சேர்ப்பாங்க. துவர்ப்பு. துவர்ப்பு சுவையும் நம்ம உடம்புக்கு நல்லது. அதுக்கான எடுத்துக்காட்டு நெல்லிக்காய், பாக்கு, வாழைப்பூ. சுவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா குட்டீஸ்? 6 சுவைகள்: இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. Thank you for வாட்சிங் குட்டீஸ். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கற்றல் எளிது. இன்னொரு வீடியோ.